வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. உடல் எடையை குறைப்பது எப்படி? நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறையா டிப்ஸும் சொல்லியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார், நான் கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு போகிறேன், ரெண்டாவது நான் ரொம்ப வெயிட்டாக இருக்கேன் சார், ரொம்ப ஷையாக இருக்குது, ரொம்ப தாழ்வு மனப்பான்மை வருது, மற்றவங்க முன்னாடியே போய் என்னால் எந்த ஒரு ப்ரெசன்டேஷனும் பண்ண முடியல, வெளியில் போகிறதுக்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கோ. இதுதான் ஏர் பாடி ஃபேட் பாடி ரெண்டு சொல்லியிருக்கேன். ரெண்டில் எதுவாக இருந்தாலும் சூப்பராக இந்த ஒரு மெத்தட் செட் ஆகும். சில பேருக்கு நான் எப்படி ஏர் பாடின்னு கண்டுபிடிக்கிறது, எப்படி ஃபேட் பாடி கண்டுபிடிக்கிறது அந்த குழப்பமே வேண்டாம். எந்த ஒரு இதாக இருந்தாலும் ரெண்டு பேரில் ரெண்டு தான், ஒன்று ஏர் பாடி, ஒன்று வந்து ஃபேட் பாடி, இல்லைன்னா ரெண்டும் கலந்த ஒரு பாடி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து வெயிட் லாஸ் ஆகிறதுக்கான விஷயம். நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு ரெண்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது இயங்குற வரைக்கும் சூப்பராக எல்லாருமே பார்த்திங்கன்னா நார்மலாக இருப்பாங்க. எப்போ ஃபேட்டி லிவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பும் கெட்ட கொழுப்பும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகி ஒரு ப்ரெஷ்ஷில் ஒரு பஞ்சில் ஒரு ஃபோர்ஸில் அடித்து போய் ஹார்ட் பிளாக்லேருந்து எல்லாத்தையும் பிளாக் பண்ணி கொடுத்துரும். ஸோ அப்போ கெட்ட கொழுப்பு வெளியேறாமல் உள்ளேயே படியும் பொழுது தான் தொப்பை, ஹார்மில் தொ சதை தொங்குறது, சின்னில் தொங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம வந்து சைஸ் கோடு பெற்றிருப்போம். இல்லைன்னா தைராய்டு ஆக்டிவிட்டி, இந்த தைராய்டையும் குறைச்சி ஏர் பாடி ஃபேட் பாடி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆண் பெண் ரெண்டு பேருமே இதை வந்து அழகாக யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் சரணாகதியோடு ஒரு முயற்சி பண்ணிவிட்டு சும்மா ஒரு நாலு நாள் செஞ்சு பார்த்துட்டு அது அப்படியே அடுத்து அடுத்தது போகாதீங்க. எந்த ஒரு மருந்தும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு எந்த விதமான ரிசல்ட்டும் வரலன்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்ததுக்கு போகணும். இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு தான் சில விஷயங்களே ஒரு விதை போட்டால் முளைக்கிற மாதிரி தான். நான் அடிக்கடி இந்த வார்த்தையை நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அது முளைச்சி வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்ல. காய் காய்க்கு தான் நம்ம பார்க்கும்போது தான் நம்ம ரிசல்ட் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ நாற்பத்தெட்டு நாள் வந்து ப்ராசஸிங் டைம், மெடிக்கேஷன் டைம், அது வந்து கரைக்கிற டைம். ஸோ என்றைக்குமே உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு உள் பக்கத்துலேருந்து கரைஞ்சி வரும், லேயர்ஸ்லேருந்து கரைஞ்சி வரும். ஸோ ரூட்லேருந்து நம்ம வந்து கரைஞ்சி வரும்போது தான் வெளியிலே தெரியும். அது வரைக்கும் வெளியில் தெரியாது. உங்களோட நம்ம ஒரே வெயிட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் வெயிட் போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுமே ஒழிஞ்சு உள்ளே இருக்கக்கூடிய கூடு குறையும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிசல்ட் தெரியும். ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஒரு வாரத்தில் நீங்கள் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேஜஸ் வந்து குறையிறத பார்க்கலாம். ஸோ அழகாக நம்மளுடைய ஸ்லிம்மிங் அற்புதமான ஒரு ப்ராடக்ட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு, அதாவது காலையிலே எடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். உங்களால் காலையில் எடுக்க முடியலனாக்கா உங்களுக்கு காலையில் ஒன்று ஈவினிங் ஒன்று எடுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வீட்டில் இருக்கிற ஆளாக இருந்துச்சுன்னா, இல்லை நீங்கள் காலையில் போயிட்டு நைட்டு தான் வருவேன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் காலையில் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கான டிப்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கருமூலிகையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் தைராய்டு இருந்தால் தைராய்டு, சுகர் இருந்தால் பேலன்சிங், உங்களுக்கு ஹார்ட்டில் வந்து பிளாக் இருந்துச்சுன்னா அதையும் குறைச்சி, உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய டைஜஷன் பிரச்சனையை குறைச்சி, ஸோ லே ஃபேட்டி லிவரையும் குறைக்கக்கூடிய இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு உங்களை அழகாக ஸ்லிம் பண்ணுது, எந்த விதமான பக்க விளையும் இல்லாமல். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு கஷாயம். கஷாயம்னா நீங்கள் கசக்குமோன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு வேளை சுகர் பேஷண்ட்டாக இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், இல்லைன்னா நார்மலாகவே எடுத்துக்கலாம். ஸோ கொள்ளு, இதுதான் எனக்கு தெரியாதாப்பா, இலக்கியத்துக்கு ஆதி காலத்துலேருந்து கொள்ளு தானே, அதோட இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம், அதான் முக்கியம். சீரகம்.
இந்த காம்பினேஷன் தான் சூப்பராக ஒர்க் பண்ணும். அகத்தை சீர் செய்யும், அதாவது செ-, செதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் சீரகத்துக்கு உண்டு. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சோம்பு இதில் அழகமாக சேர்க்கலாம். சீரகம், சோம்பு, சீரகம் நூறு கிராம், பெருஞ்சீரகம் நூறு கிராம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் கிலோ எடுத்துக்கணும். கால் கிலோ கொள்ளுக்கு நமக்கு கொள்ளுலாம் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க, கல் இல்லாமல். ஸோ மற்ற ரெண்டுமே வந்து நூறு நூறு கிராம். இதுதான் நீங்கள் வந்து இதோட இன்க்ரீடியன்ஸே சூப்பராக. இதை என்ன பண்ணுறீங்க, எல்லாத்தையும் பவுடர் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் ஒரு டீஸ்பூன், அதாவது உங்களுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் போதுமான விஷயந்தான். இல்லை இன்னும் கொஞ்சம் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் உள்ளே போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க வைங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி நல்லா சுண்டணும். ஏன்னா கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி மாதிரி வந்து வரணும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு க மிக்ஸ் கஞ்சி மிக்ஸ் மாதிரி வந்துடும். அதை அப்படியே நீங்கள் குடிச்சிருங்க, அவ்வளோதான். சரி, தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதில் வந்து இஞ்சி திருவி போட்டுக்கலாம். அதேமாரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸாக உங்களுக்கு வேலக்காய் தட்டி போட்டுக்கலாம். ஸோ அதேமாதிரி உங்களுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லாட்டினா உங்களுக்கு தேவைப்பட்ட சால்ட் இந்து உப்பே சேர்த்துக்கலாம். நீங்கள் சால்ட்டாகவும் எடுத்துக்கலாம், சுகராகவும் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் எடுக்கும் பொழுது கெட்ட கொழுப்பை மட்டும்தான் குறைக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போது இது ஃபஸ்ட்டு காலையில் நீங்கள் செய்கிறீங்க. அடுத்த ஒன் ஹவர், அதாவது ஈவினிங் என்னால் குடிக்க முடியாது அப்படின்னா அடுத்த ஒன் ஹவர் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கருஞ்சீரகம், இந்த கருஞ்சீரகத்தை ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க, பொன் உருவலாக வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி எடுத்து நிழலாக காய வைக்கணும். நல்லா காய வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே ஒரு முறத்தில் போட்டு காய வச்சுருங்க. நல்லா காஞ்ச பிறகு மிக்சியில் அடித்து பவுடர் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு கருஞ்சீரகம் கால் கிலோ, கருவேப்பிலை உங்களுக்கு நூறோ நூற்றம்பதோ இல்லை இரநூறுவா கூட போட்டுக்கலாம். ஸோ இந்த ரேஷியோவில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் நீங்கள் வந்து டீ டீ மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அது ஈவினிங் எடுத்தால் the best. இல்லைனா உங்களுக்கு டைம் இல்லாத பட்சத்தில் இது கா எழுந்திரிச்ச உடனே இது குடிச்சிருங்க. கொள்ளு கஞ்சி சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் காலையில் குடிச்சிருங்க. அது ஒன் ஹவர் ஒன் ஹவர் கழித்து இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் டிஃபன் எடுத்துகிட்டு போகலாம். அதான் நார்மல் டிஃபன். இதுக்கு மிகப்பெரிய டயட்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நார்மலாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கனபாகாசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாக்கனி அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பசிச்சுக்கிட்டே இருக்கும். நொறுக்கு தீனி சாப்பிட்றது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் உடம்புக்கு ஒரு நல்ல விஷயங்களாக ஆர்கானிக்காக கொடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா சூப்பராக வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பு, தொப்பை, ஆமில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஸ்லிம்மிங், இதை ஒரு வாரத்துலேயே நீங்கள் நல்ல ரிசல்ட் பார்க்கலாம் இந்த விஷயத்தில். ஸோ படிப்படியாக ஒரு வாரத்துக்கு ரெண்டு கிலோ ஒரு கிலோ உங்களுக்கு கண்கூடாக பார்க்கும். இதை அப்படியே ரெகுலராக கொண்டு போயிட்டே இருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஸ்லிம்மிங் அழகாக பார்க்கலாம். எந்த விதமான பக்க விளைவுகளே கிடையாது. ஆனால் பக்காவாக மற்ற எல்லா ஆர்கன்ஸையும் சரி பண்ணி கொடுத்துரும். ஃபேட்டி லிவர் காணாமல் போயிடும், வயிறில் இருக்கக்கூடிய கொழுப்பு தொப்பை காணாமல் போயிடும், மேல் வயிறு காணாமல் போயிடும், கேஸ்ட்ரிக் இருக்காது, நல்ல டைஜஷன் இருக்கும், வயிற்றில் இருக்கக்கூடிய ட ஓல்டு டஸ்ட்டு போயிடும், கிருமிகள் போயிடும். அதேமாரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட்டில் இருக்கக்கூடிய சளி, அதாவது இம்யூனிட்டி லெவல் இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா கருஞ்சீரகம் இல்லையா, இது எல்லாமே இவ்வளோ பெரிய நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயந்தான். அழகான ஒரு ஸ்லிம் பண்ணுறதுக்கான எந்த ஹார்ம்ஃபுல் இல்லாமல் உங்களுடைய மற்ற பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தைராய்டெலாம் அவ்வளோ அழகாக நியூட்ரல் ஆகும்.
ஹைப்போ ஹைப்பர் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது பெஸ்ட் மெடிசன். ஏன்னா எதுக்குமே தலையாய ஒரு மருந்து இருக்குது, அதான் கருஞ்சீரகம். அடுத்தது மிகப்பெரிய ஒரு மெடிசன் கருவேப்பிலை. ஸோ இதெல்லாம் உடம்புல சேரும் பொழுது கண்டிப்பாக இம்யூன் லெவல் கூட வரும். அதேமாதிரி உங்களுக்கு மெட்டபாலிசம் அது டாப்பில் இருந்தாலே உங்களுக்கு எந்த நோயும் வராது. நீண்ட ஆயுளோடு ஸ்லிம்மாக அழகாக வெளியில் அழகாக பார்த்திங்கன்னா ஒரு ஜைஜாண்டிக் ஒரு ஃபிகரோடு நம்ம வெளியில் சுற்றலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.